Hello viewers, welcome to my channel before the dine. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிளெயின் டீ கசப்பு இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Tea dust, சர்க்கரை, இஞ்சி, ஏலக்காய், தேவையான தண்ணி, ஒரு டீ தூள், சர்க்கரை, இஞ்சி, ஏலக்காய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி டீ போடுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி 2 கப் டீ செய்ய போகிறோம், அதனால் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு டீ செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் அளந்து நீங்கள் டீ செய்யும் போது உங்களுக்கு எக்ஸஸாக வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இன்றைக்கி 2 கப் கரெக்டாக அளந்து எடுத்துருக்கோம் நம்ம. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இஞ்சி, ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 2 பீஸ் ஏலக்காவும் நல்லா நம்ம இடித்து இதோட சேர்த்துருக்கோம். நல்லா கொதிக்குது. அந்த இஞ்சியோட ஃப்ளேவரும் ஏலக்காவோட ஃப்ளேவரும் தண்ணியில் நல்லா இறங்கினதுக்கப்புறம் நம்ம சுகர் சேர்க்குறோம். 1 கப் டீக்கு வந்து 2 ஸ்பூன் சுகர். ஸோ இப்போ நம்ம 2 கப் செய்கிறதுனால 4 ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். தர தர நல்லா கொதிக்கும் போது டீ டஸ்ட்டை வந்து இப்போ சேர்க்கக்கூடாது. நல்லா கொதித்து அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கினதுக்கப்புறம் கலரே மாறி இருக்குது பாருங்கள். இஞ்சியோட கலரில் அந்த தண்ணி வந்து கலர் மாறி இருக்குது. நல்லா இப்படி தர தர தரன்னு கொதிக்கும் போது அதோடய ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம அந்த டீ தூளை சேர்க்க போகிறோம். ஸோ நல்லா கொதிக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது 1 கப்பு டீக்கு வந்து 1/4 ஸ்பூன். ஸோ 2 கப் போடுறதுனால 1/2 ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு உடனே இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா அந்த டீ தூளோட கலரெல்லாம் அந்த டீயில் இறங்கிரும். இப்போ இந்த டீ பாருங்கள், கலர் இறங்கி கரெக்டான கலரில் பக்குவமாக இருக்குது. இந்த டைமில் நம்ம இதை அப்படியே வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது டீயில் சுத்தமாக அந்த கசப்பு தன்மையே இருக்காது. இப்போ நம்ம அதை அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கலாம். பொதுவாக பால் சேர்க்காத டீ அப்படின்னும் போது நிறைய பேருக்கு அது சரியாக போட வராது. எப்போ போட்டாலும் அது கசப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் தான் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் இதே பக்குவத்தில் செய்யும் போது கசப்பு கொஞ்சம் கூட இருக்காது. டீயும் குடிக்கிறதுக்கு அந்த ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். அந்த டீ தூள் வந்து போட்டு ரொம்ப கொதிக்க வைக்கும் போது தான் அந்த கலர் வந்து ரொம்ப டார்க்காகவும் அந்த டேஸ்ட் வந்து கசப்பு தன்மையும் மாறும். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது அந்த டீ தூள் வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகும்போது அந்த கலருமே பார்த்திங்கன்னா நல்லா லைட் கலரில் நல்லாயிருக்கும்.
நம்மளோட டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிளாஸில் சேர்த்துக்கலாம். 2 கப் அளந்து போட்டதுனால கரெக்டாக 2 கப்புக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் டீ, வேஸ்ட் ஆகாது. ஓகே, இன்னொரு கப்லேயும் சேர்த்துக்கிறோம். நம்மளோட பிளாக் டீ, கட்டன் சாயா, பிளைன் டீ ரெடி ஆயிடுச்சு. ஓகே வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay viewers, thank you.